பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
எடப்பாடி பழனிசாமியை 2 மணி நேரம் ஆசை தீர பேசி அனுப்பிய பிறகு இன்றைக்கு அண்ணாமலையை நீ கிளம்பி வா,
ம். நீ ஒரு தடவை.
ஊர்ல சொல்லுவாங்க கொஞ்சம் உரத்தவாயா இருக்கு அப்படின்னு, நீ மீதிக்கு நீ வா அப்படின்ட்டு கூப்பிட்டுருக்கா. அப்படி அவர் வந்து ஏர்போர்ட்லலாம் வந்து வணக்கம் போட்டு எந்த கருத்தும் சொல்றதில்ல, நான் போய் சோழியை முடிச்சுட்டு வந்து என்னதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்காப்புல. இங்கே பார்த்தீங்கன்னா அடிமைகள் ஒரு பக்கம், டெய்லியும் காலையில வந்து தினம் ஒரு விடியல் கருத்து தென்கச்சி கோ சுவாமிநாதன் பேசுற மாதிரி உதயகுமார் வந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டிருக்கார்.
ஆமாம், தினமும் ஒரு தகவல்.
அதுல வந்து சுதந்திர காலத்தில் எப்படி சர்தார் வல்லபாய் படேல் ஒரு இரும்பு மனிதரோ அது மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இரும்பு மனிதர் வந்து amitshah, தமிழ்நாட்டுக்கு அது மாதிரியான ஒரு இரும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி.
ம் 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 ம்
இந்த இரும்பும் இரும்பும் ஊசி கூசி எதிர்முனை பாயுது இல்லை, அது மாதிரி 2 மணி நேரம் பாஞ்சிட்டு வந்திருக்கு, அது மூலமா வந்து மிகப்பெரிய புரட்சிகள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்ல போக
ம் ம்
தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர், 8 கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, உலக தமிழர்களின் அடையாளம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களை நேரிலே சந்தித்தது இன்றைக்கு இந்திய நாட்டிலே கவனத்தை ஈர்த்திருக்கிற தலைப்புச் செய்தியாக இருப்பது ஏன் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம்.
அடிமைங்க இங்கிருந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மால் உள்ள போய் பார்த்துட்டு வந்தாரு, இது கூட்டணி சம்பந்தமானது இல்லை, தமிழ்நாட்டு நலன் சம்பந்தமானதுதான்னு மக்களை நம்ப சொல்லியிருக்காரு. நாமளே அதை நம்பாம கூட்டணிக்கு தான் போயிருக்காருன்னு உறுதி பண்ற மாதிரி இன்னொரு கட்சியுடைய தலைவரை எதற்காக இவர் வந்து இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இரும்பு மனிதர்லாம் சொல்லணும்?
ம் ம்
இது வந்து தொண்டர்கள் மத்தியில எவ்வளவு இழிவா போகுது. எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, பையங்க ரிப்ளை எல்லாம் காரி காரி துப்புறானுங்க, நீங்க திருந்த சித்தப்பான்னு. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு இழிநிலைக்கு நம்ம இவர் தள்ளுறார் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் இந்த மாதிரி ஆர் உதயகுமார் சொல்றாரே அப்படின்னு கேட்டா, அப்படிங்களா, இப்பதான் வந்தேன், நீங்க பாக்குற மாதிரி தான் நானும், இனிமேல் வேணா பார்த்துட்டு கருத்து சொல்றேன்ட்டு அவரு போயிட்டார். அவர் இன்னைக்கு சட்டசபைக்கு வரல.
அது தூத்துக்குடியில் எங்கே போய் இறங்கியிருக்காருன்னா, ஏற்கனவே தூத்துக்குடியில் அந்த துப்பாக்கி சூட்டை டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஊர்லேயே போய் இறங்கி அந்த ஏர்போர்ட்லேயே வச்சு கேட்குறாங்க.
ம், அங்க எதுக்கு போனாரு? கொத்தனாரை பார்க்கவா?
தெரியல என்ன வேலை.
வல்லபாய் பட்டேலின் மறு உருவம் amitshah ன்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் ஒரு
இப்போ தாப்பா நான் வந்திருக்கிறேன், உங்களோட தான் நானும் இப்போ தான் வந்தேன், நான் எதையும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன்.
பார்த்துட்டு வரட்டும். இன்னைக்கு சட்டசபையில வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து ஒரு மசோதா தமிழ்நாடு அரசு தாக்கல் பண்ணியிருக்கு.
தனி தீர்மானம் கொண்டு வர்றாங்க.
அதுக்கு கருத்து சொல்லாம, ஆனா கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்.
இந்த இடத்துல நாம் இருந்தோம்னா கொத்தனார் குத்திடுவாருன்னு இவரு
திரும்ப திரும்ப டெல்லிக்கு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் போடணும்.
அப்படின்ட்டு எடப்பாடி எஸ்கேப் ஆயிட்டார். இது ஒரு பக்கம். திண்டுக்கல் சீனிவாசன் இன்னைக்கு சட்டசபைக்கு உள்ள வரும்போது பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களோட பேசிட்டே வரும்போது, என்னப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனியெல்லாம் நாமெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, நீங்கள் முதல்ல வருவீங்க, அப்புறம் BJP வரும், நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுன்னு சொல்கிறப்ப நிருபர்கள் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நாங்கெல்லாம் கூட்டணிப்பா, நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிறோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு போயிட்டார்.
நாங்க கூட்டணிங்க என்று திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தற்போது பேச தொடங்கி இருக்கிறார். அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்று ஒரு பக்கம் ஆர்பி உதயகுமார் புகழ்ந்து பேசி வீடியோ வெளியிட, கூட்டணி பற்றி அமித்ஷாவிடம் பேசவே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி நேற்று கூறியிருக்க, தற்போது ஒருவர் பின் ஒருவராக கூட்டணி உறுதிப்படுவதற்கான வார்த்தைகளை விட தொடங்கியிருக்கிறார்கள்.
உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள நியூஸ் சேனல் மொத்தத்திலையும் நாங்கெல்லாம் ஒரே கூட்டணி, ஒன்றுக்குள்ள ஒன்றுன்னு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி, அதற்கு பிறகு தூத்துக்குடியில் இறங்கின எடப்பாடி பழனிசாமிகிட்ட இதை பற்றி கருத்து கேட்டு அப்படியா சொன்னாரு, என்னன்னு பார்க்கலண்ணா
நியூஸ் ஆகி. ம். போன வாரம் தானே ஒரு ரைடு விட்டேன்.
அப்படின்லாம் சொல்லிட்டு எடப்பாடி போயிட்டாரா. இவரு சட்டசபைக்கு உள்ள இருக்கும்போதே இந்த தகவல்லாம் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வந்துருச்சு போல இருக்கு. வெளியே வந்து நிருபர்களை கூப்பிட்டு, உங்களை எல்லாம் நம்பி ஒரு பழமை பேச முடியுதா, என்னப்பா நான் எப்பப்பா அப்படியெல்லாம் சொன்னேன் அப்படின்னு.
ம். ம்.
ஐயா நீங்க தானே போறப்ப சொல்லிட்டு போனீங்க அப்படின்னு. நான் சொல்லவே கிடையாது, நான் என்ன கிறுக்கனா, கூட்டணி பத்தி எல்லாம் கிறுக்கன் தான்ப்பா பேசுவான், அது எடப்பாடி பழனிசாமி பேசுவாரு, நான் என்ன கிறுக்கனா, நான் ஏன் அதை பத்தி எல்லாம் பேச போறேன், அதனால நீங்க வந்து இப்படிலாம் தவறா நியூஸ் போடாதீங்க,
ம். ம். ம்.
நான் என்ன கிறுக்கன் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு? இது கூட்டணியை பத்தி முடிவு பண்ண வேண்டியது பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
நீங்க பாட்டுக்கு எதையாவது போட்டு கோத்து விட்டு போயிடுறீங்க.
இல்லை, ஏற்கனவே பாமக திண்டுக்கல்ல நிப்பாட்டினப்ப இவர் பிரச்சாரத்துக்கு போனார், நல்லா பேசினார். பேசிட்டு ஆகவே நமது சின்ன ஆப்பிளுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு விட்டு அவங்க கதவை ஒடிச்சு விட்டாரு.
ஒரு நிருபர் வந்து
7 லட்சம் ஓட்டுல திமுக ஜெயிச்சு அந்த எலெக்ஷன்ல.
7 நிமிஷம் 8 நிமிஷம் திண்டுக்கல் சீனிவாசன் அணத்துறாரு, ஏப்பா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட செல்லூர் ராஜு பெணாத்துற மாதிரி பெணாத்திட்டார். பெணாத்துனதுக்கு பின்னாடி ஒரு நிருபர் வந்துட்டு சரி பரவாயில்ல போட்டு விடுன்னு அப்படின்னு டக்குன்னு திரும்பி நிருபரை பார்த்து, நீ என்ன சிபாரிசு பண்றீங்களா, பாவம் என்ன விட்டுருன்னு சொல்றதுக்கு எல்லாம் நேர கொடுமடா அப்படின்ட்டு வண்டி ஏறி போகிறார். இது மாதிரி அதிமுகவினர் பல்வேறு கூத்துகளை அரங்கேற்றி வருகின்றனர்.
அவங்களுக்கு என்ன பண்றது, என்ன பண்ணி சமாளி, இங்கே செருப்படி விழுகுது, வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி சோறை போட்டு குழம்பு ஊற்ற மாட்டேங்கிறா, நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா, நான் தான் உனக்கு ஆக்கி போட்டேனான்னு கேட்குறா. இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. சமூக வலைத்தளத்தில் போனால் அந்த பசங்க திட்டுறாங்க. இவங்களுக்கு எப்படி தான் இவங்களை வந்து மண்டே கழுவுறதுன்னு தெரியல. எதையாவது ஒன்று வெயில் நேரத்தில் பேசுவோம்னு பேசிகிட்டு இருக்காங்க.
சுமந்திராமன் இன்னைக்கு வந்து கட்சியுடைய அதிமுகவுடைய கொள்கை நிலைப்பாட்டை அவங்களே அறிவிக்கிறது இல்லை. இவர் வந்து இதெல்லாம் ஓகே தான், ஆனா வந்து கூட்டணி வைக்கிறதுன்னு ஆயிருச்சுன்னா சிறுபான்மையினர் அந்த மாதிரி அவர் ஒரு கருத்து சொல்றார்.
ம். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாரா?
அண்ணாமலையை அடக்கி வைக்கணும் பாஜக, அதே மாதிரி திமுக மீது கடுமையான நடவடிக்கைகளை பாஜக எடுக்கணும்.
ம். ம். என்ன நடவடிக்கை எடுக்கணுமா?
அதான் ஏதாவது இடி இருக்கு, ஐடி இருக்கு, சிபிஐ இருக்கு, ஏதாவது போட்டு அவங்கள வந்து செயல்பட விடாம நசுக்கணும்.
ம். ம்.
இப்படியெல்லாம் பண்ணுனாதான் இந்த கூட்டணிக்கு ஒரு அர்த்தம் இருக்குமே தவிர சும்மா நாச்சுக்கு கூட்டணின்னு கூப்பிட்டு வச்சு சீட்டை மட்டும் 100 வாங்கிட்டு விடுறதுங்கிறத அந்த மாதிரி எல்லாம் இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது.
ம். ம். ம்.
அண்ணாமலை அடக்குங்க, திமுகவை ஒடுக்குங்க.
ம்.
இவர் வந்து கேட்டா நடுநிலை நக்கிங்க வேண்டியது.
ம்.
திமுகவை ஒன்றிய பாஜக அரசு தன்னுடைய ஏவல் நாய்களை விட்டு ஒடுக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தன் கேட்கறாங்க தைரியமா.
இந்த நிஞ்சா டர்டில்ஸில் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாங்கல்ல, ஒரு பாட்டு போட்டோன்னே ஒருத்தன் அது மாதிரி ஒரு பாட்டு போட்டால் போதும் உனக்குலாம் டான்ஸ் வந்துடும். கேட்டால் நடுநிலைங்கிறது.
எவ்வளவு இருந்தா இந்த மாதிரியான சொற்கள்லாம் இவனுங்க வாயிலிருந்து வரும்.
ம். குத்துங்க சார், கொல்லுங்க சார், அப்படி சார், இப்படி சார்,
இல்ல இவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறத திமுகவுடைய அமைச்சர்கள் நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு இடிஐ ஐடிஐ வைத்து நெருக்குதல் கொடுப்பதற்கெல்லாம் தான் தொடர்ச்சியா ஒவ்வொரு தேர்தலிலும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு மட்டும் இல்ல திமுகவுடைய எதிரிகள் அத்தனை பேத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். செருப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. ம்.
இதுல வந்து இன்னும் ஒடுக்கணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து நடுநிலை நக்கிங்கிற பேர்ல கருத்து சொல்லிட்டு இருக்கான்.
நல்ல ஐடியா கொடுத்தப்போ, நல்ல ஐடியா கொடுத்தப்போ அப்படி தலையில துண்டோட எடப்பாடியார் அந்த முக்கில் நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து வெளிப்படையாக அதை சொல்லிட்டு போறாங்க. இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் இருக்க போகுது, கூட்டணி வச்சாச்சுன்னா ஆமா கூட்டணி வச்சாச்சு, ஜெய் ஸ்ரீராம் மோடிஜி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர் சொல்லிட்டாரு, தலைவர் சொல்லே சாசனம்னு பின்னாடி வரப்போறாங்க.
ம். ம்.
அது என்ன கேள்வியா கேட்க போறாங்க?
ம்.
இன்னைக்கு நீங்க வந்து இப்போ மேலாப்புளி உருட்டுறதா கீழாப்புளி உருட்டுறதான்னு ரொம்ப தோராயத்தில் நிற்கும் போது தான் இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் வருது. நீங்களே வாழ்க மோடிஜி வாழ்க அமித்ஷாஜின்னு பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசனும் ஆகட்டும் ஆர்பி உதயகுமார் ஆகட்டும் கூவிட்டு போயிடுவாங்க, யாருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
உங்களை காட்டிலும் இன்னும் ரெண்டு கூவல் எக்ஸ்ட்ரா கூவிட்டு போக போகிறாங்க.
இவர் மசமச நிக்கிறதுனாலதான் இத்தனை குழப்பங்கள் ஏற்படுது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சில திரைப்படங்கள்லாம் முடிவு தெரிஞ்சு போயிடும். கிளைமாக்ஸ் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போனதுக்கப்புறம் கிளைமாக்ஸுக்காக மக்கள் வந்து காத்திருப்பாங்க இல்லை, ஜவ்வா இழுத்துட்டு இருப்பாங்க இல்லை, அது மாதிரி இழுக்குது. தெரியும் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும் நீ யாரோட போய் நிற்க போகிறேன்னு. ஓ தெரியாதா அவங்களுக்கு? எதுக்கு இந்த நாடகம்?
எம்புரான் 2 அப்படின்னு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்குது. மோகன்லால் நடித்து நடிகர் Prithviraj இயக்கிய லூசிஃபர்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அதனுடைய இரண்டாம் பாகம்.
ஆமாம்.
அதனுடைய போஸ்டர் தமிழ் டிசைன் வேற எம்புரானுக்கு முன்னாடி 2ன்னு போட்டு பெருசா இழுத்து ஊ மாதிரி போட்டிருந்தாங்க. எதுக்கு இப்படி ஒரு போஸ்டர் டிசைன் போட்டிருக்காங்க தமிழ்ல, ரொம்ப கொடூரமா இருக்கே, இங்க அதுக்கு அர்த்தமே வேறையே அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு படம் பார்த்துட்டு வந்து சங்கிகள்லாம் கதறுவதை பார்த்தால் இது சங்கிகள் வாய் குறிபார்த்து இப்படி ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு தோண வைக்குது.
ம்.
என்னன்னா அதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து ரஜினிகாந்த் வந்து போயஸ் கார்டனுக்குள் காரில் நுழையும் போது, ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது காரை வந்து உள்ள நுழையவே முடியல அப்படிங்கிற அளவுக்கு டிராஃபிக்கா இருந்துச்சு. எடுக்க சொன்னாலும் யாரும் எடுக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டம் கூடிருச்சு, அது ஒரு மாஸ் சீனா மாறிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு அன்றைய காலகட்டத்தில் வீடியோ ஆதாரங்கள்லாம் எதுவும் இல்லைன்னு வைங்களேன், இது ஒரு சொல்ல கேள்விதான். இந்த செய்தி தெரிய வந்த பிருத்திவிராஜ் இது ஒரு மாஸ் சீனா இருக்கே அப்படின்னு இந்த லூசிஃபர் முதல் பாகத்துல Mohanlal இந்த மாதிரி உள்ள விட மாட்டாங்க, டிராஃபிக்கா இருக்கும், உடனே ஒரு வண்டியை நிறுத்திட்டு இறங்கி வர்றதை ஒரு எலிவேட் பண்ணி பயங்கர மாஸ் சீனாலாம் எடுத்திருப்பாப்புல.
இறங்கி வருவாங்க.
இந்த திரைப்படத்துல அதிமுகங்கிற கட்சியை பாஜக எப்படி தின்னு செரிக்குது, ஒரு ப்ரோ ரைட்டு கட்சி, இந்துத்துவா கட்சி ஒண்ணு எப்படி தின்னு செரிக்குதுங்கிறத கேரளா ஏரியால வச்சு, அங்க அப்படி ஒரு கட்சி இல்லை, ஆனா அங்க வச்சு படமா எடுத்திருக்காரு.
ம்
இதுதான் இப்ப வரைக்கும் தெரிய வருதுன்னு படத்தை பார்க்கலன்னு வைங்க. சங்கிகள் அதை முதல்ல போய் பார்த்துட்டு வந்தா அது ஒருத்தன் சொல்றான், நான் வந்து அதிதீவிர Mohanlal ரசிகன், எப்பவுமே என்னை வந்து ஒரு ஹார்ட்கோர் Mohanlal ரசிகனா தான் உணர்றேன், ரொம்ப ஆசையோட இந்த படத்தை பார்க்க போனேன், பிருத்திவிராஜை பத்தி எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆசையா போய் படத்துல உட்கார்ந்தா அடுத்த 5வது நிமிஷத்துலயே வந்து என் நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி காட்சிகள் எல்லாம் வச்சுட்டாங்க. அடுத்த 15 நிமிஷத்துல நான் நடுநடுங்கி போயிட்டேன்.
ம்
இந்த படம் தொடங்குவதே வந்து எல்லா கேரக்டர்களும் சம்பவங்களும் கற்பனை மட்டுமே, எதுவும் யாரையும் புண்படுத்துச்சுன்னா கண்ணாடியை பார்த்து சிரிச்சுக்கோங்கிற மாதிரி இதை போட்டு தான் தொடங்குறாங்க.
ம்
ஆனா 2002 ஒரு சீன் தொடங்குது. ஒரு முஸ்லீம் வில்லேஜ் வந்து எரித்து அழிக்கப்படுகிறது. இந்த கொடூரத்துக்கு நடுவுல ஒரு முஸ்லீம் பையன் தன் தகப்பனாரை அடிச்சு கொல்றத ஒரு இந்து அடித்து கொல்லுவதை பார்ப்பது போலதான் அந்த காட்சியே தொடங்குது. நான் அப்படியே உறைஞ்சு போயிட்டேன், என்னுடைய இதயம் வந்து கனமாகி விட்டது. இந்த காட்சி எடுக்கப்பட்ட த்ரில்லில் இல்லை, குழப்பத்துல சீன்கள்லாம் அடுத்தடுத்து மாறுது. அடுத்தடுத்த காட்சிகள்ல சில முஸ்லிம் வில்லேஜர்ஸ் வந்து ரத்த களரியாக்கப்படுகிறார்கள். அடைக்கலம் தேடி ஹிந்து ஒருவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு கருணை காட்டாம அங்கேயும் அவர்களுக்கு இந்துக்களால் பல்வேறு கொடூரங்கள் நிகழ்த்தப்படுகின்றது. எல்லாத்த விட உச்சமா ஒரு கர்ப்பமான ஒரு முஸ்லிம் பெண்ணை வந்து ஒருத்தன் வன்புணர்வு செய்வது மாதிரியான காட்சிகள் வைக்கப்படுகிறது.
என்ன இது எல்லாமே வந்து சமீபத்தில் சில பல ஆண்டுகளுக்கு, சில பத்தாண்டுகளுக்கு முன்பு நடந்த மாதிரியே ஒரு சம்பவமாக இருக்கே.
இது வந்து ஒரு சங்க டெம்ப்ளேட்டுங்க. செய்திகளில் அதிகமாக எது எல்லாம் வருதோ அதையெல்லாம் தொகுத்து காட்சி அமைக்கிறது. பிருத்திவிராஜ் இதை முதல் பாகத்திலையும் பண்ணியிருந்தார், இதுலையும் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் சொல்றான், இதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சிக்காயிட்டேன், இந்த சீனுடைய இன்டென்ஸால கிடையாது, என்ன இவனுங்க சொல்ல வர்றானுங்க அப்படிங்கிறதுல எதற்காக இந்த நேரேட்டிவை பிருத்திவிராஜும் Mohanlalும் சேர்ந்து இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கிறார்கள்.
ம்
இந்த படம் வந்து தொடர்ச்சியா போக போக இந்த வெறுமனே தனிப்பட்ட நபர்கள் மீதான தாக்குதலாக இல்லாம ஐடியாலஜி மீது மிகப்பெரிய தாக்குதல் தொடுக்கப்படுகிறது. Major political party merging with pro Hindu, ஒரு முக்கியமான அரசியல் கட்சி ப்ரோ ஹிந்து கட்சியோடு இணைவதை வந்து கேரளாவுக்கான அச்சுறுத்தலாக கேரள கலாச்சாரத்துக்கும் அதனுடைய அந்த மண்ணுடைய தன்மைக்கும் எதிரான அச்சுறுத்தலாக இந்த படத்துல காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னாலே ஸ்டீபன் நெடும்பள்ளி தான் அந்த கேரக்டருடைய பெயர், மோகன்லால் கேரக்டருடைய பெயர். நீங்க வாங்க, நீங்க வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரியை காப்பாத்துங்கன்னு கூப்பிடுற மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும். இந்த படத்துடைய வில்லன் வந்து ஒரு ப்ரோ ஹிந்து பார்ட்டியுடைய ஆசாமி.
ம்.
அவன் வந்து 600 கிலோமீட்டர் கடல் பரப்பை, கேரளாவுடைய கடல் பரப்பை ட்ரக்ஸுக்கான இதாக மாற்றுவதற்காக தான் இந்த வேலையெல்லாம் பண்ற மாதிரி எல்லாம் காட்சி அமைச்சிருக்காங்க.
ரைட்டு. ம்.
இதுவும் குஜராத்துடைய கடற்பரப்பாகட்டும், தமிழ்நாடு, இந்தியாவுடைய கடற்பரப்பு அத்தனையிலும் அதானி மூலமாக தனியார் போர்ட்டுகளுக்கு கொடுத்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி ட்ரக் மாஃபியா மேட்டர்லாம் நடக்குதுன்னு வைங்க. எல்லாத்தையும் தொகுத்து ஒரு படமாக்கிட்டாங்க. இவங்களுக்கு பதட்டம் ஆயிருச்சு, என்ன சொல்ல வரானுங்க, என்ன உண்மையெல்லாம் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறானுங்களேன்னு இவனுங்க பதற தொடங்கிட்டானுங்க.
ம்.
இவனுங்க என்ன ப்ரூவ் பண்ண விரும்புகிறார்கள்?
ம்.
பிருத்திவிராஜ் மோகன்லாலுடைய பார்ட் வந்து இதுல எங்களால தாங்கிக்கவே முடியல. பிருத்திவிராஜ் பண்ணதை கூட எங்களால சகிச்சுக்க முடியும்.
ம்.
மோகன்லால் என்ன சொல்ல வர்றார் இந்த படத்தின் மூலமாக?
ம்.
இது வெறுமனே வந்து கிரியேட்டிவ் லிபர்ட்டின்னு விட்டுட்டு போக முடியாது. இது வந்து ஐடியாலஜிக்கல் தாக்குதல். ரொம்ப கேர்ஃபுல்லா வடிவமைச்சு இந்துக்களை கொடூரமானவர்களாகவும் தேசியவாதிகளை வில்லன்களாகவும் வலதுசாரி அரசியல் தத்துவத்தையே மிக கொடூரமானதாகவும் காட்சிப்படுத்துவதற்காக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட திரைக்கதை இது.
ம்.
இது வந்து ரொம்ப டேஞ்சர் நமக்கு. இந்த தேட்டர்ல இருந்து நான் இது படம் முடிஞ்சு வரும்போது
ஃபார் my பாயின்னு பொண்ணு மட்டும் போடலை.
கனத்த இதயத்துடன் நடுங்கும் கைகளுடன் நான் வெளியே வந்தேன்.
ம். ம்.
இதுக்கு மேல நான் மோகன்லால் படத்துக்கே போக மாட்டேன்.
ம்.
ஐயோ
amitshah வை பார்த்த எடப்பாடி மாதிரி வந்திருக்காரு வெளியே. ம்.
லாலேட்டா, இது மிகப்பெரிய துரோகம், it ஹர்ட்ஸ் அப்படின்னு பொங்கி தீர்த்திருக்கான்.
ம். ம்.
இதே சங்கிகள் தான் இப்ப போன மாசம் கூட சிவாஜி மகனா பேரனா அவர் சாவான்னு ஒரு படம் எடுத்து இதே மாதிரியான இதுக்கு எதிர் நேரேட்டிவ்ல இவர்கள் தொடர்ச்சியா படம் எடுத்துட்டு வராங்க.
சோவா.
BJP ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எப்படி நாசி ப்ரொபகண்டா மூவி லெவலுக்கு இவனுங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு வரானுங்க. கவுண்டர் நேரேட்டிவ்
காஷ்மீர் டைரிஸு, கேரளா ஃபைல்ஸுன்னு.
எத்தனையோ எடுத்துட்டு வரானுங்க.
ம்.
தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இது மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கப்படும் போது
இல்லை, இது சவ்வா வந்தோடனே அவுரங்கசீப்பு கல்லறையே இடிப்போன்னு கிளம்புறாங்க. அவுரங்கசீப் வந்து இந்த கொடுமையை சினிமாவில் ஒரு காட்சிப்படுத்துறதை பார்த்துட்டு ட்ரிகர் ஆகி அங்கே இருக்கக்கூடிய சங்கியை போய் அந்த கல்லறையை நாங்கள் உடைப்போம், இப்படிலாம் கொடுமைப்படுத்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிளம்புனாங்க. இந்த அங்கே ஒரு கலவரமாகி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
அவங்க வந்து அகண்ட சக்தி மோர்ச்சா அப்படின்னு ஒரு கட்சி தான் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய கட்சியோட இணைவதாக காட்டியிருக்காங்க. நல்லா காவி கொடியோட இந்த அகண்டங்கிறதே சங்கிகளுக்கு பயங்கர பொழந்த மாதிரி ஒரு எரிச்சலை கொடுக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்படி ஒரு படத்துல லாலேட்டன் நடிச்சிட்டாரு,
டைட்டில் அப்படி வச்சாரு பார்த்தியா, அது செய்யறது யாரும் தெரியுமா?
அந்த எம்புரான் வேற யாரும் இல்லை உங்களுக்கு தான் அப்படின்னு வச்சு விட்டு போயிட்டாங்க.
சோழியை முடிச்சு விட்டாங்க.
இவன் கேட்குறான், அதாவது நாங்க என்ன கலவரமா பண்ணிட்டு இருக்கோம், வேற என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த இவரு முதலமைச்சர் சொன்னார்ல, அதாவது மொழியை வைத்து எல்லாம் இந்த மாதிரிலாம் பிரித்துலாம் மக்களை வகுப்புவாதத்தை தூண்டிலாம் வந்து அரசியல் பண்ணக்கூடாது, ஓட்டுக்கெல்லாம் அப்படி பண்ணக்கூடாதுன்னு அறிவுரை சொல்றதுக்கு ஆளுக்கு கிடைக்கலன்ட்டார் இவரு.
உத்தரப்பிரதேச முதலமைச்சரா? ம் ம் ம்
நீ எல்லாம் சொல்ற அளவுக்கு என் நேரம் அப்படிங்கிற மாதிரி.
அதை அந்த செய்தியவே கோட் பண்ணி கலவரம் பண்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கடா, நீதிக்காகவும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நீ எல்லாம் இதை சொல்றதை விட கருப்பு நகைச்சுவை வேற எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு காரி துப்பி விட்டுருக்காரு.
அதான் இனமானத்துக்காகவும் செய்கிறோம். அவளா நகைச்சுவை. அதான்
சங்கிகளுக்கு என்னன்னா, ஒரு மம்முட்டி நடிச்ச படமா இருந்தா ஈஸியா வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து ஃபன் பண்றாங்கன்னு முடிச்சு விட்டு போயிடுவாங்க.
அதான் அதான் இந்துக்கள்
இவங்க கிறிஸ்டியன்களும் கிடையாது, ரெண்டு பேரும் இந்துக்கள். அதுலயும் Mohanlal வந்து ஒரு ப்ரோ BJP ஆளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு, இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு படம் எடுத்து நம்ம வந்து அதனாலதான் இவனுக்கு துரோகம் துரோகம்னு கத்திட்டு இருக்கானுங்க. இல்லாட்டி வழக்கமா இவனுங்க என்னன்னு கத்துவானுங்கன்னா மிரட்டுவாங்க,
அதான் மிரட்டுவாங்க. இப்போ வந்து நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட.
கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே அப்படின்னு கதறி கொண்டிருக்கிறார்கள். இந்த சன் டிவியில் ஒருத்தர் விமர்சனம், எம்புரான் சங்கிகளுக்கு மாதிரி முடிஞ்சு போச்சு. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.